வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம். கோவை கோவையில் மருதமலை அடிவாரம், அங்கிருந்து அதை ஒட்டி அந்த வனப்பகுதி, அங்கே வந்து போன வாரம் ஒரு யானை அதோட குட்டியோட வந்து அங்கே சாப்பிட வந்திருக்கிறது. அது அங்கே குப்பை மேட்டில் இருக்கிற எதை வந்து சாப்பிட்டதோ என்றதோ தெரியவில்லை. அது வந்து உடல்நலக் குறைவால் அங்கேயே கீழே மயங்கி விழுந்திருக்கிறது கொஞ்ச நாள். அதுக்கு அதை அதை பார்த்து ஒரு ரெண்டு நாள் அங்கேயே கீழே விழுந்த அந்த யானை வந்து வன அலுவலர்கள் அதை வந்து காப்பாற்றி அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இனிஷியலாக அந்த குட்டி யானை வந்து அந்த பெரிய யானையை வந்து அப்ரோச் பண்ண விடாமல் தகராறு பண்ணியிருக்கு. இவங்க வன அலுவலர்கள் யாரும் அந்த யானை பக்கத்தில் போக முடியாது அப்படி. அதுக்கப்புறம் இவங்க வந்து கும்கி யானைன்னு சொல்லுவாங்க, அது வளர்த்த பழக்கப்பட்ட ஒரு யானை. அதை கொண்டு வந்து இந்த சின்ன குட்டி யானையை வந்து வனப்பகுதிக்கு அனுப்பித்து விட்டு அந்த பெரிய யானைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு ரெண்டு மூணு நாளில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஓரளவுக்கு அது நிற்கவே முடியாத ஒரு யானை வந்து நின்று நிற்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு வாட்டர் தெராப்பின்னு சொல்லிட்டு ஹைட்ரோ தெராப்பின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கிரேனில் வச்சு ஒரு குளம் மாதிரி வெட்டி அந்த குளத்துல தண்ணி நிரப்பி அதில் வந்து அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அது அதுக்கப்புறம் அது வந்து மயங்கி உடல்நிலை பாதிக்கப்பட்டு அது வந்து மயங்கி விழுந்து இறந்து இருக்கிறது. இது வந்து வன அலுவலர்கள் அவங்களோட மருத்துவர்கள்லாம் உண்மையாக முழு முயற்சி செய்திருக்கார்கள். அவர்கள் மேலே எந்த விதமான தவறு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அதுக்கு என்ன அது காரணம் என்னன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன சஸ்பெக்ட் தேர் சஸ்பெக்டிங் என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, அது பக்கத்தில் வந்து குப்பை மேடு பக்கத்தில் இது வந்து சாப்பிட வந்திருக்குது. அந்த குட்டி யானையை கூட்டுக்கிட்டு அந்த வனத்துலேருந்து இங்கே வந்து அந்த குப்பை மேட்டில் இருக்கிற முக்கியமாக இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து இந்த யானை வந்து சாப்பிட்ருக்குது. அந்த சாப்பிட்டதன் காரணமாக அது உடல்நிலை பாதிக்கப்பட்டு in spite of best treatment given by the doctors வந்து அது வந்து இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, அந்த என்விரான்மெண்ட் வந்து இந்த பிளாஸ்டிக்னால எந்த அளவுக்கு வந்து என்விரான்மெண்ட் பாதிக்கப்படுகிறது என்பது எல்லாருக்கும் தெரிந்தும் அந்த பிளாஸ்டிக்கை விட்டு நம்மளால வந்து விலக முடியவில்லை. இது கோவையில் அந்த பெரிய யானை வந்து ரீசெண்டாக இறந்திருக்கிறது. இதே போல் நிறைய இடத்துல வந்து அந்த பசு மாடுகள் மாடுகள் அங்கங்கே வந்து மேய்ஞ்சின்னு இருக்கிற மாடுகள்லாம் அந்த குப்பை தொட்டில் போய் இருக்கும்போது அந்த குப்பையில் சில கழிவுகள் காய்கறிகள்லேருந்து ஏதாவது ஒரு அங்கே இருக்கும். அதை சாப்பிட போகும்போது அங்கே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் எல்லாம் முக்கியமாக இதை சாப்பிட்டுக்கிட்டு அது வந்து சில மாடுகளுடைய வயிற்றுல இறப்பையில் பாதிக்கு மேலே அந்த பிளாஸ்டிக் வந்து அடைச்சிக்கிட்டு இருந்ததா ஒரு செய்தி வந்து பார்த்தேன் நான். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் அந்த பிளாஸ்டிக் வந்து ஒரு Plastic itself is not a poison. அது வந்து பெரிய பாய்சன் கிடையாது. ஆனால் அது வந்து it's not an environment friendly. அது என்ன ஆகுதுன்னா, அது வந்து இப்போ பேப்பரோ எந்த பொருள்னாலும் மண்ணில் போட்டோம்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மக்கி போயிடும். அது வந்து ம மக் மண் வந்து அதை மக்க செய்து விடும். அதனால அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்த பிளாஸ்டிக் மட்டும், இந்த பாலித்தீன் சொல்லக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை அது மண்ணில் போட்டு எத்தனை வருஷம் ஆனாலும், நூற்றுக்கணக்கான வருடங்கள் ஆனாலும் அது வந்து மக்கி போகாத ஒரு ஒரு ப்ராடக்ட் அது. அதனால தான் நம்ம அங்கே கவர்மெண்ட் கூட அதை வந்து ஒரு தடை செய்திருக்கிறது. என்விரான்மெண்ட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் வந்து அந்த பிளாஸ்டிக்கோடைய உபயோகத்தை முக்கியமாக நிறுத்த வேண்டும். ஆனால் கடந்த ஒரு நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் சப்ஸ்டன்ஸ் ப்ராடக்ட் வந்து கிடையாது. அந்த காலத்தில் மஞ்சள் பைன்னு சொல்லிட்டு துணிப்பை எடுத்துகிட்டு போவாங்க, போய் வாங்கிட்டு வராங்க. அந்த பழக்கமெல்லாம் போயிடுச்சு. இப்போ துணிப்பையெல்லாம் யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து ரொம்ப கிளியராக வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு லீகலாக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அந்த பிளாஸ்டிக்கோட கன்சம்ஷன் வந்து மக்கள் வந்து ஒரு அவேர்னஸ்ஸு, எல்லாருக்கும் அவேர்னஸ்னால் அது தெரியாமல் செய்யலை, எல்லாருக்கும் தெரியும் பிளாஸ்டிக் வந்து மக்காது, இது வந்து எர்த்துக்கோட என்விரான்மெண்ட்டுக்கு பாதிப்பு தரக்கூடியது, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடியது. இதெல்லாம் தெரியாமல் மக்கள் செய்வதில்லை, தெரியாம செய்யறாங்கன்னு சொல்ற அது ஒரு காலம். இப்போ எல்லாருமே தெரிஞ்சுதான் அந்த தவறு செய்யறாங்கன்றது தான் என்னோட வாதமே. எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பிளாஸ்டிக் வந்து பிரயோஜனம் இதனால பாதிக்கப்பட போ பாதிக்க இருக்குன்னு. ஆனாலும் அந்த பிளாஸ்டிக்கை விடுறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை. ஏன்னா அதோட என்ன சொல்ல வெர்சட்டாலிட்டி, அதோட மல்டிபிள் யூஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு நிகராக வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் சின்ன தின்ன ஒரு லைட்டாக எவ்வளோ வெயிட்டாக இருந்தால் கூட அது வந்து தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்து அந்த பிளாஸ்டிக் பைக்கு இருக்குது. தின்னு பை ஆனால் நல்லா வெயிட்டை தாங்கும். இதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து சப்ஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும். கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல் போட்டிருக்கு, பிளாஸ்டிக்கை தடை செய்கிறோம் அப்படின்னு. ஆனாலும் அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு ஈக்குவல் சப்ஸ்டன்ஸ் என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதை வந்து பப்ளிசிட்டி, மார்க்கெட்டிங் நிறைய வந்து அதை வந்து வெளியில கொண்டு வரணும். மக்களுக்கு ஒரு சூட்டபிள் ஆல்டர்னேட்டிவ் வந்து நம்ம ஆஃபர் பண்ணாதான் மக்கள் வந்து அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. வெறும் பழைய காலத்துல போய் மஞ்சள் பை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னா அதெல்லாம் இப்போ வந்து நடக்காது. அதெல்லாம் வீட்டுல இருந்து பை எடுத்து போய் வாங்குறதெல்லாம் ஒரு இப்போ மளிகை சாமான் சரி, சூப்பர் ப்ரோ நம்ம சூப்பர் சூப்பர் மார்க்கெட் எங்கே போனாலும் சரி பையெல்லாம் எடுத்து போய் வாங்குற மாதிரி நிலைமையில இல்லை. ஏன்னா பீப்புள் they go for ஒரு அவுட்டிங் போகிறாங்க, அப்படி என் ரூட்ல அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வராங்க. ஸோ they need அந்த அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் வந்து they should சப்ளைங்கிறது அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒழிய வீட்டில இருந்து போய் எடுத்துன்னு போய் வாங்குறதுங்கிறது இதெல்லாம் நடக்காத காரியம். எந்த காலத்துலயும் அப்போ மக்கள் வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து நீ மஞ்சள் பை எடுத்துன்னு போன்னு சொன்னா அது நடக்காது. ஸோ கவர்மெண்ட் என்ன செய்யணும், இதுக்கு ஈக்குவல் சப்ஸ்டியூ சப்ஸ்டியூட்டை கொண்டு வரணும். இந்தந்த என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் செய்யப்பட்ட பைகள், எல்லா விதமான சைஸ்லையும் வெளியில் கொண்டு வரணும். அதை வந்து சீப் ரேட்டில் ஒரு சப்சிடியோடு அதை ப்ரொடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி ஆகட்டும் சொல்லுவோம், ம மகளிர் இது எல்லாத்துலேயுமே அதை வந்து அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஜாஸ்தி பண்ணணும். அதை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகணுன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, முன்னாடியெல்லாம் பிளாஸ்டிக் பை ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க, அதில் போட்டுட்டு அப்படியே எடுத்துன்னு போகிறதுக்கு. இப்போ வந்து they charge it, ஒரு வேற டைப் ஆஃப் பை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதில் பியூட்டி என்னன்னா, அந்த பை வந்து என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லின்னு சொல்கிறாங்க, அந்த பிளாஸ்டிக் ஈக்குவலாக ஒன்று, ஆனால் அது காஸ்ட்லி. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸு அதுக்கு ஒரு காஸ்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கினோம்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் அதை ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து அதை கொடுக்க மாட்டாங்க. அவர் அது ஒரு ஃபைவ் ருபீஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டை தேர் சார்ஜிங் it. இதில் ஒரு ஐரன் என்னன்னா, எர்த்தோட பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை ஒரு காலத்தில் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு வந்து எர்த்துக்கு, அதாவது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்புக்கு உள்ளாகும் தெரிஞ்ச plastic it was circulated freely இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லி ப காய்கறியாக இருந்தது எல்லா இடத்துலையும். இன்றைக்கு வந்து ஒரு சுற்றுச்சூழல் பாதிக்காத ஒரு பையை ஒன்று கொடுக்கணும்னா அதுக்கு சார்ஜ் பண்ணுறோம். இது எந்த அந்த ஐரணி வந்து அதுதான் வந்து அக்செப்ட் பண்ண முடியல. கவர்மெண்ட் என்ன பண்ணும், ஃப்ரீயாக வந்து they should make all the department stores அதை வந்து இந்த மாதிரி இதை ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லணும். அப்போ தான் இந்த ஆல்டர்னேட் ப்ராடக்ட் வந்து சர்க்குலேஷனில் ஜாஸ்தி வரும். அப்போ அது வீட்டுக்கெல்லாம் போகும், வீட்டுக்கு அவங்க இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து யூஸ் அண்ட் த்ரோன்னா கூட நம்மளுக்கு சில இடத்துல அந்த பிளாஸ்டிக் பை தேவைப்படுது. அதை வந்து யாரும் போய் வெளியில் போய் தனியாக பிளாஸ்டிக் பை வாங்குறது கிடையாது. இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸோ வெஜிடபிள் ஷாப்லோ என்ன பை வந்து நம்மளுக்கு கிடைக்குதோ அதை தான் நம்ம வந்து திரும்பி ரீயூஸ் பண்ணுறோம் நம்மளுடைய லோக்கல் வீட்டோட பர்பஸ்க்கு. அதில் முக்கியமாக பார்க்கணும்னா இன்றைக்கி வந்து அந்த கார்பரேஷன் சரி, சென்னை கார்பரேஷன் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த டஸ்ட்டு டஸ்ட்பின் வந்து வெளியில் வைக்கிறாங்க. அதாவது அந்த குப்பை தொட்டிகள் குப்பை தொட்டிகள் வந்து வைக்கிறாங்க. அந்த குப்பை தொட்டிகள் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, மக்கும் குப்பை, மக்காத குப்பை அப்படின்னு சொல்லிட்டு. மக்கும் குப்பைன்னா இந்த கா வெஜிடபிள் வேஸ்ட்டு, பேப்பரு அந்த மாதிரி விஷயங்கள் அதில் போடணும். இன்னொன்று வந்து இந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட மக்காத இதில் அதை வந்து அதில் போடணும். இதில் வந்து டாக்ஸின் ரிலேட்டட் இருக்குது, இந்த பேட்ரி கீட்ரி, இந்த ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸு இதெல்லாம் வந்து அதையும் வந்து வந்து ரெண்டாவது இதில் போடணும். இந்த மக்கும் குப்பைங்கிறது அது ரீயூஸ் பண்ணக்கூடிய ஒரு உரமோ இதுவோ அது பண்ணுறதுக்கு கார்பரேஷன் சில ஆக்டிவிட்டிஸ் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து இதை வந்து சரியாக பயன்படுத்துறது கிடையாது. வீட்டிலேருந்து கொண்டு வந்து வெளியில் வைக்கும்போது இது ரெண்டுத்தையும் ஒன்றா ரெண்டுத்தையும் தனித்தனி பேக்கில் போடுறது கிடையாது. முதல்ல ஒரு மக்கும் குப்பைக்கு ஒரு பேகு, மக்காத குப்பைக்கு ஒரு பேகுங்கிறது கிடையாது. ரெண்டுத்தையும் ஒரே பேக்கில் கொண்டு போய் உள்ளே போய் அவங்களுக்கு எந்த தொட்டி கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எந்த தொட்டி காலியாக இருக்குதோ அந்த தொட்டியில் வந்து அது போட்டுடுறாங்க. ஸோ இதில் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகி போகிறது. இப்போ என்ன பண்ணால் கார்பரேஷன் அதை கொண்டு போய் அந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு பெரிய குப்பை தொ கிடங்குலாம் இருக்குது, அது ஊருக்கு ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல கொண்டு போய் போட்டு இதுக்குன்னு தனியாக ஆளை வச்சு நல்லா பிரித்து முடிஞ்ச வரைக்கும் பிரிக்கிறாங்க. அது வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. ஸோ மக்கள் வந்து பயன்படுத்துகிற அந்த இடத்துலையே குப்பை தொட்டியிலேயே அது வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை அதை வந்து கரெக்டாக பிரித்து போடும். அதுக்கு தகுந்தபடி இவங்க என்ன பண்ணணும், அந்த லிட்டர் அந்த டஸ்ட்பின் பேக்ஸ் வந்து நம்ம வாங்குகிறோம் ஷாப்லலாம் வாங்கி, அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாக் கலரு இருக்கும். பிளாக் கலர் அதுவும் பிளாஸ்டிக் தான் இருக்கும். பிளாஸ்டிக் பாலித்தீன் பேக் தான் இன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கிற அந்த டஸ்ட்பின்ல நம்ம குப்பையை சேகரிக்க பயன்படுத்தக்கூடிய அந்த பக்கெட்டோ எதுவாக இருந்தாலும் அந்த பிளாக் கலர் பிளாஸ்டிக் கவரில் தான் போடுறோம். அதில் வந்து காய்கறி முதல்ல கொண்டு அந்த கப்பு கவரில் போட்டு காய்கறியோட வேஸ்ட்டு க இது பண்ணுறது, சமையலில் வந்தது, இதெல்லாம் வந்து மக்கா மக்கும் பொருள் தான். ஆனால் இதை வந்து நம்ம எதில் போடுறோம்னா பிளாஸ்டிக் கவரில் போடுறோம். அது வந்து மக்காதது. இதை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் மக்கும் குப்பைன்ற தொட்டியில போடுவீங்களா, மக்காத குப்பை தொட்டியில போடுவீங்களா? ஏன்னா உள்ள இருக்கிற சப்ஸ்டன்ஸ் வந்து மக்கும் பொருள், ஆனால் வெளியில போ யூஸ் பண்ண கவர் வந்து மக்காத பிளாஸ்டிக். இதை கொண்டு போய் கிரீன் தொட்டியில கொண்டு போய் போட்டோம்னா அது என்ன, திரு மக்கள் எடுக்கிறதா மக்காத எடுக்கிறதான்றது தெரியல. ஸோ தெரியாத பிரிக்கிறதுல அகைன் பிரச்சனை. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், கவர்மெண்ட் ரொம்ப கிளியராக வந்து they have to give ரெண்டு விதமான இது வந்து யூஸ் பண்ணணும். முதல்ல அந்த டஸ்ட்பின் கவருக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கை முதல்ல பேன் பண்ணணும். ஏன்னா அதில் தான் நல்ல சப்ஸ்டன்ஸு பயன்படுத்தக்கூடிய மக்க மக்கி போகக்கூடிய காய்கறி வேஸ்ட் முதல்ல கொண்டு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொண்டு போய் அங்கே கொடுக்க, அதை முதல்ல முதல்ல தடுக்கணும். ஒன்ஸ் வீட்டில் செக்ரிகேட் பண்ணதையே கொண்டு போய் திரும்பி பிளாஸ்டிக்கில் போட்டு அதை கொண்டு போய் போடுறது ரொம்ப தப்பு. முதல்ல செக்ரிகேட் பண்ணணும். செக்ரிகேட் பண்ணதை நல்ல பையில, நல்ல பையனா அதுக்குன்னு தகுந்தபடி அதுக்கு அதுதான் இங்கே இல்லை. இப்போ ஒரு நல்ல அந்த என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி கவர்ஸ், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாத ஒரு கவருங்க வந்து ஃப்ரீ சர்க்குலேஷனில் இருக்கணும். முடிஞ்சால் கவர்மெண்ட் வந்து அதை ஃப்ரீயாக கொடுக்கணும் எல்லாத்துக்கும், எல்லா வீட்டுக்கும் எல்லாத்துக்கும். அப்போ தான் அந்த வீட்டில் வந்து ரெண்டு விதமான குப்பை கலெக்ஷன் பண்ணிட்டு அதை வந்து பிளாஸ்டிக் பேக்கில் போடாமல், அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செக்ரிகேட் பண்ணி மட்டும் பிரச்சனை இல்லை, அதை வந்து இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி சுற்றுச்சூழல் பாதிக்காத ஒரு பையில போட்டு அதை கொண்டு போய் மக்கும் தொட்டு குப்பையிலையோ மக்காத கோப்பை அதுக்கு தகுந்தபடி செக்ரிகேட் பண்ணி அந்த தொட்டியில போட்டால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதில் எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து இந்த ஆடுகள் மாடுகள் வந்து சாப்பிட்றது, இன்னைக்கு வந்து யானை இறந்து இருக்கிறது எல்லாமே காரணம் வந்து என்னன்னா, இந்த காய்கறி கழிவுகளை வந்து பிளாஸ்டிக் பேப்பர்ல போட்டுட்டு அதை கொண்டு போய் குப்பை தொட்டில போடும். அது என்ன பண்ணி இதை கொண்டு போய் அந்த கடை இவங்க வந்து அதை அப்படியே கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு போய் குப்பை கிடங்குலையோ வெளியில குப்பை மேட்டில் கொண்டு வந்து இந்த கார்பரேஷனோ சரி ஊராட்சிக்கன்றோ அவங்களாம் அந்தந்த இடத்துல கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ அந்த இடத்துல போடும்போது இந்த மாடுகள் என்ன பண்றது, அதுல உள்ள இருக்கிற அந்த காயை சாப்பிடணும்னு நினைக்குது. காய் காய் வேஸ்ட்டு இதெல்லாம் அப்போ சாப்பிட நினைக்கிறது அந்த குப்பையில இருக்க எல்லாத்தையும் வந்து அந்த மாடு சாப்பிடாது. அந்த காய்கறி இருக்கிற அந்த கவரை தான் அது சாப்பிடும். அப்போ என்ன பண்றோம், அது அதை வந்து வரவழைச்சி அதை வந்து இந்த காய்கறியை காட்டி அதை வர வச்சு அந்த பிளாஸ்டிக் அதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு பக்குவம் இல்லை அந்த மாடுகளுக்கு. அது என்ன பண்றது, அந்த காய்கறி வேஸ்ட் இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கை அப்படியே எடுத்து கடிச்சு விழுங்குது. அப்போ அந்த காய்கறி வேஸ்டோட இந்த பிளாஸ்டிக்கும் உள்ள போய் இறப்பையை பாதிக்கு மேலே அடைச்சிக்கிட்டு சில மாடுகள் அவஸ்தைப்படுறதுங்கிறது பேப்பர்ல வந்து நியூஸ்ல வந்திருக்கு. இன்றைக்கு வந்து அந்த மாதிரி அந்த மிருகங்களை கூட கொடுமைப்படுத்துற அளவுக்கு நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம பயன்படுத்துறத மக்கள் வந்து அந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு வரணும். இன்றைக்கு அந்த எவ்வளோ பெரிய யானை வந்து இறந்து இருக்குன்னா அது காரணம் இதே மாதிரி தான். காய்கறி கழிவுகளை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு அதை கொண்டு போய் மக்கும் தொட்டின்ற பேர்ல கொண்டு வந்து அதுல மக்கும் தொட்டில போட்டு கூட பிரயோஜனம் கிடையாது. அதை கொண்டு போய் அங்கே கொண்டு போடும்போது இந்த மாதிரி மிருகங்கள் அதை சாப்பிடுது. ஏன்னா அந்த காய்கறிக்காக வருது, அந்த பிளாஸ்டிக் பேப்பர்ல அந்த காய்கறி இருக்கிறதுனால அந்த பிளாஸ்டிக் பேக்ல இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கை முழுவாக சாப்பிட்டு அந்த மாடுகள் பாதிக்கப்படுது. இன்றைக்கு இவ்வளோ பெரிய யானை வந்து அதை வந்து மருதமலையில் கோவையில் அது வந்து கோவை டிஸ்ட்ரிக்ட் வனச்சரகத்தில் அது நடந்திருக்குது. ஸோ இதை வந்து மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கணுங்கிறது தான் இவ்வளோ பெரிய விளக்கத்தை நான் வந்து கொடுக்குறேன். இது யாருக்கும் தெரியாத விஷயம் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆனால் நாம் செய்யாத விஷயம். ஆகவே மக்கள் செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம். வீட்டில் வந்து டஸ்ட்பின்னோ எது இருந்தாலும் ரெண்டாக பிரித்து மக்கும் குப்பை மக்காத இதுன்றத பிரித்து ரெண்டு பேக்காக கொண்டு வந்து வெளியில் போடணும். அதுக்கு தகுந்தபடி குப்பை தொட்டியில் கவர்மெண்ட் என்ன செய்யணும், இந்த மாதிரி அந்த மக்காத பிளாஸ்டிக்ஸோட ப்ரொடக்ஷன் வந்து எவ்வளோ பண்ண ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தடை செய்துனால் மட்டும் அல்லாது அதுக்கு வேண்டி ஈக்குவல் சப்ஸ்டியூட் மக்கள் எளிதில் பயன்படுத்தக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிக்காத அந்த பைகள் அந்த பேக்ஸ் எல்லா விதமான சைஸ்லையும் வெளியில் அவைலபிலிட்டியை வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்டு கொண்டு வரணும். அதுக்கு தகுந்தபடி அந்த ப்ரொடக்ஷனை வந்து சப்சிடி கொடுத்து ஊக்க வைக்கணும். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லையும் குறிப்பாக எல்லா கடையிலையும் இந்த மாதிரி பைகளை வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும், காசுக்காக கிடையாது. அப்போதான் அந்த சர்க்குலேஷனில் போகணும், மக்கள்கிட்ட போகும். அப்போ வந்து அதை யூஸ் பண்ணிட்டு அவங்க வந்து மற்ற இந்த மாதிரி பிரித்து அந்த குப்பையை வந்து குப்பை தொட்டில் போடுறது, இந்த பைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அது போல் அந்த ப அந்த கவரோட கலரும் க்ரீனு ப்ளூ அந்த மாதிரி ரெண்டு கலரில் பிளாக் கலர்னு போட்டு மட்டும் எல்லாத்துக்குமே காமனாக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். க்ரீன்னா மக்கும் இது, அந்த மாதிரி ரெண்டு கலர்ல வேற கலர் பிளாக் கலர்னா அதர் திங்ஸ் மாதிரி ஒரு கலர் போட்டு ரெண்டு கலர் கவர் வந்து வீட்டில் இருக்கணும். அதை வந்து அதே மாதிரி குப்பை தொட்டி ரெண்டு கலரு இருக்குது, அதை வந்து ஒழுங்காக பயன்படுத்தணும். ஸோ இந்த வந்து இந்த கவர்மெண்ட் செய்ய வேண்டியது கவர்மெண்ட் செய்ய வேண்டும், மக்கள் செய்ய வேண்டியது மக்கள் ஒரு விழிப்புணர்வுடன் நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பிளாஸ்டிக்குங்கிறது என்றைக்குமே மக்காத ஒன்று. அது வந்து நிலத்துல வந்து புதைச்சாலும் சரி, அது நிலத்தடி நீரை வந்து மேலேருந்து போகிற வான்லேருந்து வர மழை வந்து நிலத்தடியில இறங்கி அந்த நிலத்தடி நீரை கூட அதோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் இது வந்து தடுத்துடும். அந்த பிளாஸ்டிக்குங்கிறது மக்கவே மக்காது, எத்தனை நூறு வருடங்கள் கூட கூட அப்படியே இருக்கும் அது. ஸோ அதனால அது வந்து பாதிக்கப்படுது. இது சில சமயத்தில் அதை எரிக்கிறாங்க. எரிக்கும் போது அந்த டாக்ஸின் வந்து விஷவாயு வெளியில வந்து பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன், விஷம், விஷமான போ காத்த பிளாஸ்டிக் தனியாக விஷம் கிடையாது. ஆனால் எரித்தால் அது வந்து விஷம், விஷவாயு வந்து வெளியில வந்தால் அது வந்து ஏர் பொல்யூஷனுக்கு வருகிறது. ஆகவே நம்ம என்ன, நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம இன்னைக்கு பிறந்திருக்கிறோம்னா, நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது இந்த உலகம் முன்னால் இருந்ததை விட ஒரு சிறப்பான ஒரு ஒரு நிலையில் வந்து இந்த உலகத்தை இந்த உலகத்தை விட்டு நாம் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதுதான் இன்னைக்கு பேசுறதோட மெயின். நம்ம எப்படி இந்த உலகத்துக்கு நம்ம வரும்போது நம்ம வந்து இந்த உலகம் எந்த அளவுக்கு பசுமையாக எப்படி இருந்ததோ அதை விட சிறந்த வகை இடத்துல வந்து நம்ம நிலையில வந்து இந்த உலகத்தை விட்டுட்டு செல்ல வேண்டுமே ஒழிய, அதை விட மோசமான ஒரு நிலையில இந்த உலகத்தை விட்டு விட்டு நம்மளுடைய வருங்கால சந்தின சந்ததியினருக்கு மோசமான ஒரு இடத்த வந்து உலகத்தை இந்த அட்மாஸ்பியரும் சரி நிலத்தையும் சரி விட்டுட்டு போகக்கூடாது. அது வந்து பெரும் பாவமான செயல் என்று என்னுடைய கருத்து. நம்ம இருந்ததோட பெட்டர் பிளேஸ் டு லிவ் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட என்விரான்மெண்ட்டும் எர்த்தையும் நம்ம வந்து விட்டுட்டு போக வேண்டியது ஒவ்வொரு சிட்டிசனோட கடமை. ஓகே, ஆகவே இந்த யானை வந்து கோயம்புத்தூர்ல மருதமலையில முருகனோட அந்த மலை, அந்த மலையில அடிவாரத்தில் இந்த மாதிரி ஒரு யானை வந்து பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு இறந்ததை ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு சிட்டிசனும் இந்த பிளாஸ்டிக்ஸை வந்து பயன்படுத்துவதை வந்து அவாய்ட் செய்து அதை வந்து தடுத்து நம்ம தவிர்த்து நல்ல சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் அந்த பைகளை பயன்படுத்தி நம்ம என்விரான்மெண்ட் காக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. இந்த உலகத்தை சிறந்த முறை நிலையில் விட்டு செல்வது நம்மளுடைய கடமைகளில் ஒன்று என்பதை நினைவில் கொண்டு அது தொடர்படி இன்றிலிருந்து நடப்போம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.